நம்ம OM SAI REAL ESTATE viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டீங்கன்னா 2 ஏக்கர் அழகான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது ஆழியார் ஏரியா, பொள்ளாச்சியிலேருந்து ஆழியார் மெயின் ரோட்ல ஆழியார் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற உங்களுக்கு சூப்பரான 2 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்க வந்திருக்கோங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு எல்லாருமே எந்த மாதிரி ஐடியா பண்ணியிருப்பீங்கன்னா, உங்களுக்கு வந்து தனியாக வேணும், அதாவது கிணறு உங்களுக்கு தனியாக வேணும், போர் சர்வீஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா எல்லாமே செப்பரேட்டாக இருந்தால் பரவாயில்ல எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. பூமி அதே மாதிரி ஒரே பிளைனா சமசதுரமா ஸ்கொயரா இருந்தா நல்லா இருக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பூமி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியால சூப்பரா பாருங்க. பின்னாடி எல்லாம் பாருங்க, வாழை வச்சிருக்காங்க. ஏன்னா வாட்டர் சோர்ஸ் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மழையெல்லாம் இப்பதான் பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசங்களா வந்து நல்ல ஒரு வருஷமாவே வந்து பார்த்தா மழை பெருசா இல்லைங்க. அந்த டைம்ல கூட வந்து பாத்துட்டீங்கன்னா பாருங்க, வாழையெல்லாம் வச்சு நல்லா எடுத்திருக்காங்க. ஏன்னா ஆழியார் ஏரியா உங்களுக்கு வந்து தண்ணி சோர்ஸை பத்தி வந்து பார்க்க வேண்டியதே இல்லை. ஆழியார் ஏரியால அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான தோப்பு தான் பார்த்துட்டு இருக்கோம். வீடியோல ஃபுல்லா கவர் பண்ணி காமிச்சிருக்கேன், வீடியோல ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு வந்து தனி கிணறு, தனி போரு, ட்ரிப் இரிகேஷனோட அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. செம்மண் காடு, சாயில பொறுத்தவரைக்கும் நல்ல செம்மண் காடுங்க. நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. 2 ஏக்கர் தென்னந்தோப்பு. இந்த தோப்பை பாக்குறதுக்காக நீங்க வரலாம். ஏன்னா ரேட் பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ரீசனபிளா தான் சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஃபாஸ்டா வந்து நீங்க கிரையம் பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி வந்து நல்ல பிரைஸுக்கு வந்து நம்ம பேசி முடிக்கலாம். கொஞ்சம் அர்ஜென்ட் சேலுங்க, நேர்ல வந்து பாருங்க. பார்த்து பிடிச்சிருக்குன்னா பேசி பார்த்து கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ்க்காக, இந்த மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டிஸ்க்காக நம்ம OM SAI REAL ESTATE YouTube channel subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியா வச்சுக்கோங்க. இதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களை வந்து சேர்றதுக்காக.
இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த 2 ஏக்கர் பாருங்கள், எந்த அளவுக்கு க்ரீனிஷாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ப்ராப்பர்ட்டியை சுற்றிலுமே பாருங்கள், எண்டில் எல்லாமே வாழைத்தோப்பு தான். சுத்தமாகவே வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கர் தான் வந்து இன்டர்கிராஃப்டாக வந்து வாழை போடாமல் இருக்காங்க. மற்ற எல்லா ஏரியாவில் வந்து பாருங்கள் ஃபுல்லாக வாழை வச்சுருக்காங்க. தென்னந்தோப்பு இருக்குது, இன்டர்கிராஃப்டாக வாழை இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு நம்ம சொல்லிக்கலாம். தண்ணி சோர்ஸ் நல்லா இல்லைன்னா இந்த விஷயம் நடக்காது. கண்டிப்பாக வந்து கேரண்டியாக. அதுவும் ஆழியார் ஏரியா அப்படிங்கிற மழைப்பொழிவுன்னு நம்ம பார்க்க வேண்டியதில்லை, வாட்டர் சோர்ஸும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஆழியார் மெயின் டேம்லேருந்தே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10 நிமிட ட்ராவலில் வந்து இந்த லேண்டை வந்து ரீச் பண்ணிடலாம். நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து கரெக்டாக 10 நிமிஷத்தில் நினச்சா டேமுக்கு போயிடலாமுங்க. ஆழியார் ஏரியா வந்து சரௌண்டிங் போய்க்கலாம். அந்த அளவுக்கு மிக அருகில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ப்ராப்பர்ட்டி பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா லோ பட்ஜெட்டில் தான். ரொம்ப ஆழியார் ஏரியா அப்படிங்கிறக்காக நாங்கள் 80 லட்சம், 90 லட்சம், 1 கோடி ரூபாய்க்கு நான் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கொடுக்கலங்க. ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். என்னென்னா ஒரு 65 லேக்ஸ் ஒரு ஏக்கர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 65 லட்ச ரூபாய்க்கு வந்து கொடுக்குறோம். அதுவும் 65 லட்ச ரூபாய்க்கு என்னென்னலாம் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா தனி கிணறு சொல்லியாச்சு, தனி போரு, ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது உங்களுக்கு, எல்லாமே வந்து செப்பரேட்டாக வந்துடுது உங்களுக்கு. மரங்களெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சும்மா நார்மலாகலாம் கிடையாதுங்க, எல்லாமே அளவான வயசு நாட்டு கன்று மரங்கள். ஸோ உங்களுக்கு ஈல்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாகவே இருக்குதுங்க. சாயிலும் வந்து பார்த்துட்டிங்க வீடியோவில் வந்து பார்க்கும்போது பக்கத்து கடையில் உழவு ஓட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும், பியூர் ரெட் சாயிலுங்க, எந்த ஒரு கலப்படமான மண்ணும் கிடையாது, பியூர் ரெட் சாயில் தான் இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து விசிட் பண்ண ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு contact பண்ணி நேரில் வந்து பாருங்கள். ஆழியார் ஏரியாவில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்கோம். இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறக்காகவே, அதாவது லேண்டு பார்க்க வந்தீங்கன்னா 2 ஏக்கரில் வந்து உங்களுக்கு 3 கலெக்ஷன்ஸ் 4 கலெக்ஷன்ஸ் கொடுத்துர்லாம் நீங்கள் வந்து விசிட் பண்ணுறதுக்கு. பட் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டிக்காகவே நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்க்கலாம். பிடிச்சிருந்தா டேரெக்டாக நீங்கள் லேண்டை வந்து ப்ரொசீட் பண்ணுற மாதிரி நீங்கள் வரலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் வந்து நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க.
வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோவில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கால் பண்ணி இந்த நம்பருக்கு நீங்கள் கேட்டுக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஓகே அப்படின்னு தெரிஞ்சுன்னா கொஞ்சம் ஓகே மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, உங்களுக்கு நீடுக்கு தகுந்த மாதிரி இருக்குது அப்படின்னா டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். சொட்டு நீர் பாசனத்தோடு அமைஞ்சிருக்குது. நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு ஏதாவது வச்சுருக்கீங்கனாலும் ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். ஃபாஸ்ட்டாக வந்து நீட்டாக சேல் பண்ணி கொடுத்துடலாம்.